நடிகர் Rajinikanth தனது புதிய கட்சியை வரும் July மாதம் அறிவிப்பார் அப்படின்னு அவரது அண்ணன் சத்யநாராயண ராவ் கேவாட் தகவல் தெரிவிச்சிருக்காரு. Rajinikanth அரசியலுக்கு வருவது உறுதியாயிடுச்சு. இதனை அவர் ரசிகர்கள் மத்தியில சூசகமா அறிவிச்சாலும் அவரது நண்பர்கள், ஊடகங்கள் உறுதி செஞ்சாங்க. இந்த நிலையில ரஜினியுடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் கெய்வாட் பெங்களூர்ல ஒரு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில ரஜினி புதிய அரசியல் கட்சி தொடங்க போவதை உறுதி செஞ்சிருக்காரு. இது குறித்து அவர் கூறும்போது, அரசியல் பிரவேசம், புது கட்சி தொடங்குவது குறித்து தனது நண்பர்கள், நெருக்கமான வட்டத்துல உள்ளவங்க கிட்ட Rajinikanth முதல் சுற்று ஆலோசனை செஞ்சு முடிச்சிருக்காரு. எவ்வளவு ரசிகர்களை சந்திக்க முடியுமோ அவ்வளவு பேரையும் சந்திச்சிடணும் அப்படிங்கிறது தான் ரஜினியோடைய விருப்பம். ஜூலைக்குள்ள அனைத்து மாவட்ட ரசிகர்கள் மன்ற நிர்வாகிகளையும் சந்திச்சதும் புதிய கட்சியை அறிவிப்பார். தமிழ்நாட்டுக்கு புதிய அரசியல் சகாப்தம் மலரும். ஊழலை ஒழிப்பதுதான் ரஜினியோடைய முதல் நோக்கமா இருக்கும். மக்களுக்கான திட்டங்கள் அவர்களுக்கு போய் சேருவதே இல்லையே என்ற வேதனை எப்போதும் ரஜினிக்கு இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யத்தான் அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி இப்போதுள்ள எந்த அரசியல் கட்சியிலும் சேர மாட்டார் அப்படின்னும் கட்சி கட்டமைப்பு, கொடி, சின்னம் போன்றவற்றை முடிவு செய்யும் வேலை நடப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.